வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் முன்பு இருந்தது மாதிரி கிடையாதுங்க, படாத பாடுபடுது அப்படின்னு நிறைய பயணிகள் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு மாறிடுச்சு. ஏன் இந்த நிலை அப்படின்னா, முன்னாடி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் கரெக்ட் டயத்தில் 5:15 மணிக்கு சென்னையில் இருந்து கிளம்புச்சுன்னா மறுநாள் அதிகாலை ஈவினிங் 5:15க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் அதிகாலை 5:15க்கெல்லாம் கன்னியாகுமரி ஸ்டேஷன் வந்து சேர்ந்துடும். அது டிஸ்டன்ஸ் அதிகம் அப்படி இருந்தாலும் கூட அதிவேகமாக செல்லக்கூடிய ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருந்தது. அதிகாலையில் வந்து சூரியோதயத்தை பார்க்குறவங்களும் பார்த்துக்குருவாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரியிலிருந்து சென்னை போகணும் அப்படின்னா தினமும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயினானது 5:30 மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து கிளம்புச்சுன்னா மறுநாள் காலையில் 5:30 மணிக்கு, ஈவினிங் கிளம்புறது மறுநாள் காலையில் 5:30 மணிக்கு சென்னை எக்மோர் போயிடும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ரொம்ப வசதியாக இருந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ரயில் வந்து கன்னியாகுமரிக்கு 5:15க்கெல்லாம் போயிடுது. அதுக்கடுத்து இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு இந்த இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வந்த உடனே திரும்ப அந்த ரேக்கெல்லாம் நாகர்கோவில் கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அங்கே சுத்தம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கெல்லாம் செஞ்சுட்டு ஈவினிங் ஒரு 3:30க்கு வந்து திரும்பவும் 5:30 மணிக்கு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸாக போய்கிட்டு இருந்தது. ஒரே ஒரு ரேக் தான் இருந்தது. ஆனால் ரயில்வே சிக்கன நடவடிக்கை அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போது சமீப காலமாக கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸை பெங்களூர் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸோட ரேக் ஷேரிங் பண்ணிட்டாங்க. அதாவது காலையில் 5:15க்கு கன்னியாகுமரி வந்து சேரக்கூடிய அந்த ட்ரெயின் அங்கேருந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கன்னியாகுமரியில் இருந்தே 10 மணிக்கு மேலே கிளம்பி 10:10க்கு கிளம்பி பெங்களூர் போய் சேருகிறது. பெங்களூருக்கு எப்போ போகுது அப்படின்னா மறுநாள் அதிகாலை 8 மணி. 8 மணிக்கு முன்னாடி 6:40க்கெல்லாம் அந்த ரயிலானது போய் சேர்ந்து விடுகிறது. கேரளா வழியாக போய் கோயம்புத்தூர் வழியாக இந்த ரயிலானது தினமும் ஆப்ரேட் ஆகி கொண்டு இருக்கிறது. சரி, ரிட்டன் டைரக்ஷனில் அங்கே இருந்து பெங்களூரில் இருந்து 8:10க்கு நைட்டு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் மத்தியானம் 2:50 மணிக்கு கன்னியாகுமரிக்கு வருது. முதல்ல சுத்தம் செய்கிறதுக்கு நிறைய டைம் இருந்தது. இப்போ 2:50க்கு வரக்கூடிய ட்ரெயின் 5:30க்கு தான் கிளம்புது. முதல்ல நாகர்கோவில் போயிட்டு ரொம்ப நேரம் சுத்தம் செஞ்சு கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது ஏதோ பேருக்கு ஒர்க்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. அதனால இந்த ரேக் ஷேரிங் அப்படிங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. முன்பு இருந்தது மாதிரியே ஸ்பெஷலாக எப்படி இருந்தாலும் இந்த ரேக் ஷேரிங் இல்லாமல் போனாலுமே அந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின் மாற்றி மாற்றி தான் இயக்கப்பட போகிறது. 2 ரேக்கை மிச்சப்படுத்துறதுக்காக எதுக்காக எங்களை போட்டு வாட்டி வதைக்கிறீங்க அப்படின்னு நாகர்கோவில் கன்னியாகுமரி மக்கள் எல்லாம் வேதனை தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது இந்த தகவல்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சது. பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சுத்தமாக ரயில் பயணிகள் சுத்தத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அதை கொடுக்க முடியலை அப்படிங்கும்போது தென்னக ரயில்வேக்கு அது ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும். அது தேவையா அப்படிங்கிறத ரயில்வே நிச்சயமாக முடிவு செஞ்சுக்கணும். ரேக் ஷேரிங் இருக்க வேண்டியது தான், ஆனால் அது பயணிகளை பாதிக்காத அளவு இருக்க வேண்டும். 2:50க்கு பெங்களூர்லேருந்து வந்து சேரக்கூடிய ட்ரெயின் தினமுமே 2:50க்கு வந்துருமா அப்படின்னு கேள்விக்குறியாகும். ஏன்னா வரக்கூடியது பருவமழை காலம். பருவமழை காலத்தில் கேரளாக்குள்ளே அந்த ரயிலானது வரணும். அப்போது பல ரயில்கள் தாமதமாகத்தான் வரும். அப்படி இந்த பருவமழை காலத்தில் தாமதமாக வரும்போது இந்த ரயில் மட்டும் விதிவிலக்காகுமா? பெங்களூரில் இருந்து கன்னியாகுமரி வரக்கூடிய ரயிலும் நிச்சயமாக பருவமழை காலத்தில் தாமதமாகத்தான் வரும். அந்த சூழ்நிலையில் எப்படி 5:30 மணிக்கு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸாக இங்கிருந்து கிளம்ப முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. பருவமழை காலத்தில் லேட்டாகும் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமே தெரியுமே. அப்போ எப்படி சென்னைக்கு சரியான நேரத்தில் போய் சேர முடியும்? ஸோ அதனால் ரேக் ஷேரிங் அப்படிங்கிறது தவிர்க்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நிறைவேறுமா பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.